வேலூர் மாவட்டம் kvkuppam taluka காவனூரில் வந்து பார்த்திங்கன்னா 3/2/2025 திங்கட்கிழமை மாபெரும் திருவிழா வச்சுருக்காங்க. முதல் பரிசு 1,00,000 ரூபாய், மொத்தம் 135 பரிசுகள், நுழைவு கட்டணம் 3000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க.
மொத்தமாக 270 அட்டைகள் மட்டும் தான் விழாக்குழுவினர் கொடுத்துருக்காங்களாம்.
ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதுதான் வந்து காவனூர் தெருவோட அடிமந்தை. போன வருஷம் நான் நடத்தின அதே தெரு தான் இந்த வருஷமும் வச்சுருக்காங்க. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா என்டிஆர் ராஜவுலி 7.74 செகண்ட் அடித்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சு. தெரு வந்து ஃபுல்லாக மண்ணு கொட்டியிருக்காங்க, மண் தெரு தான். 135 பரிசுகள் வச்சதுனால நிறைய முன்னணி காளைகள் பங்கு பெற இருக்குது. 100 பரிசுகள் மேலே வச்ச காவனூர் விழா குழுவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் குணமந்தை. குணமந்தை சிறப்பாக அமைச்சிருக்காங்க. டிஜிட்டல் அடித்தோடனே கொஞ்சம் அப்படியே டேர்னிங் முடிஞ்சோடனே அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு குணமந்தியில் மரம்லாம் நிறைய இருக்குது. ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாம் எல்லாமே நிற்பாங்க. நல்லாயிருக்கும் இந்த இடமே. மாடு வர்ற மாடுங்களை அப்படியே பிடிச்சி அங்கங்கே கட்டிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்டில் நான் உங்கள் சந்திக்கிறேன். நான் உங்கள் காளையின் காதலன் கிரிஷ்.